ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். இடமளித்தாயுமை எனையினித் தாயென படவர வாயுடற் படவுகுத் தாயே! நடமிகுத் தாயதில் நலமிழைத் தாய்மலர்த் தடமளிப் பாயெனத் தலைபணிந் தேனே! நதிசடை முடிந்திடும் நடமிடும் அடிகளும் மதிபிறை வரிந்திடும் மதகரி உரியெனும் சதிவுமை பதிவுறும் சரியென நிதியமும் கதியருள் புரிந்திடக் கைதொழு தேனே! அண்டமென் றுகண்டும் அணுவினுட் திரண்டும் அண்டமென் றகண்டும் அணுவினுட் திரண்டும் பிண்டமுட் கலந்திடும் பெருவுணர் வுகன்றும் மண்டிட விளைந்தாய்! மனதினுள் திளைந்தாய்! மண்டிட விளைந்தாய்! மனதினுட் திளைந்தாய்! கண்டுனைக் களித்தேன்! கால்பணிந் தேனே! உருவிலன் உருவென உலகென விரியும் திருவுன தருளே! திசையுன தசைவே! கருணையின் கடலே! கற்பகத் தருவே! வருமித அருள்மழை வரமருள் வாயே! நான் அனுபவப் பொருள் ஆனதும் இல்லை! நான் அணுத்துகளால் ஆகவும் இல்லை! நானொரு காலமும் மாறிடவில்லை! நான் சிவ சிவமயம் நலமறிந்தேனே! நான் சிவ சிவமயம் நலமறிந்தேனே! நலமறிந்தேனே!